மேடையில் அரை உயிரான சிவாஜி கணேசன் வசனத்தால் சிலிர்த்த உடல், இளையராஜா சொன்ன சம்பவம். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிப்பிற்காக உயிரை கேட்டால் கூட சிரித்து கொண்டே கொடுக்கும் பிரபலம் சிவாஜியாக மட்டுமே இருக்கும். அப்படி ஒரு முறை கிட்டத்தட்ட மயக்கத்திற்கே போனார். காதலில் விழுந்த வசனத்தால் மீண்டும் எழுந்த ஆச்சரிய தகவலை இளையராஜா தெரிவித்திருக்கிறார். இளையராஜாவின் பேட்டியிலிருந்து ஒருமுறை சிங்கப்பூரில் இசை கச்சேரியும் சிவாஜிக்கு பாராட்டு விழாவும் நடத்துவதாக முடிவெடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அப்போது சிவாஜிக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததாம். இதை அறிந்த இளையராஜா வேண்டாம் அண்ணா, நீங்க ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொன்னாராம். ஆனால் அதை மறுத்த சிவாஜி சிங்கப்பூர் சென்று இருக்கிறார். மேலும் சிவாஜி வாக்கு கொடுத்துட்டேன், இனி தனக்கு என்ன ஆனாலும் அது மேடையிலே ஆகட்டும் எனவும் கூறினாராம். நிகழ்ச்சி தொடங்கிவிட்டது. பாடல்கள் ஒலித்து கொண்டிருக்க இளையராஜாவை உசுப்பி இருக்கிறார் சிவாஜி. அவரிடம் ராஜா எனக்கு என்னவோ போல இருக்கு என்றாராம். இதனால் இளையராஜா பதறிவிட்டார். ஒரு கட்டத்தில் சிவாஜி இளையராஜா தோள் மீது சாய்ந்து உணர்விழந்து விழுந்து விட்டாராம். உடனே இளையராஜா நிகழ்ச்சி குழுவை அழைத்து மருத்துவமனை போகணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆனால் அவர்கள் முப்பது நிமிஷத்துல சிவாஜி சாருக்கு இங்க மரியாதையை செஞ்சிடலாம் அப்படின்னு ஏடாகுடமா பேசியிருக்கின்றனர். இதனால் கடுப்பாகி விட்டாராம் இளையராஜா. அதே சமயத்தில் மேடைக்கு அருகில் சிவாஜி பேசிய வசனங்கள் ஸ்கிரீன் வைத்து ஒளிபரப்பி கொண்டிருந்தனர். ஒரு கட்டத்தில் சிவாஜி பேசிய கட்டபொம்மன் வசனம் ஒலித்ததாம். உடனே சிவாஜி உடல் சிலிர்த்து எழுந்து ஜம்முன்னு உட்கார்ந்தாராம். திரையில் அந்த காட்சியை எனர்ஜியாக பார்த்திருக்கிறார். இந்த காட்சி முடிய ரசிகர்கள் கரகோஷம் எழுப்ப இதை பார்த்த இளையராஜாவுக்கு கண்ணில் தண்ணியே வந்துவிட்டதாம். இதை ஒருமுறை அவர் பேட்டியில் தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிப்பு அப்படின்னு வந்துருச்சுன்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் அவருடைய உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாரு அப்படின்றது இது மூலமாவே எல்லாருக்குமே கட்டாயம் தெரிந்திருக்கும். அந்த அளவுக்கு அவர் நடிப்பின் மீது ஆர்வம் வைத்திருந்தாரு. சிறு வயதிலிருந்தே நடிப்பின் மீது ஆர்வம் இருந்ததுனால நாடகங்கள்ல நடிச்சிருக்காரு. அதற்கு பிறகுதான் பராசக்தி அப்படிங்கிற திரைப்படம் மூலமா கதாநாயகனா அறிமுகமானாரு. அவர் அறிமுகமான முதல் படத்திலேயே அவருடைய அசாத்திய நடிப்பை வெளிப்படுத்தினதுனால யார் இந்த நடிகர் அப்படின்னு திரையுலகினரும் ரசிகர்களும் வியந்து பார்த்தாங்களாம். அந்த அளவுக்கு அவருடைய நடிப்பு உணர்ச்சி மிக்க நடிப்பா இருந்திருக்கு. அதற்கு பிறகு அவருடைய நடிப்பு திறமைக்காக பல பட வாய்ப்புகள் வந்து குவிந்திருக்கு. அவர் முக்கியமா குடும்ப பாங்கான படங்கள், குணச்சித்திர வேடங்கள் தான் பாத்தீங்கன்னா அதிகம் தேர்ந்தெடுத்து நடிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம சிவாஜி கணேசன் அவர்கள் ஏற்று நடிக்காத வேடங்களே கிடையாது. அந்த அளவுக்கு எந்த வேடம்னாலும் அதை ஏற்று நடிப்பாரு. அதனாலதான் சிவாஜி கணேசன் அவருக்கு நடிகர் திலகம் அப்படிங்கிற பட்டமும் கிடைச்சது. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.